தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை ஒரு கணம் சிந்திக்கக்கூடிய ஒரு காணொளிதான் இந்த பதிவு. குடும்ப ஆட்சிக்கு வாக்களிக்க போகிறோமா, அல்லது அறுபது எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆங்கிலேயனுக்கு அடிமையாக அடிவருடிகளாக இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க போகிறோமா என்பதை குறித்து தான் இந்த காணொலி. ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அரியணையில் அமர்ந்து கொண்டு அவர், அவருக்கு பிறகு அவருடைய மகன், மகனுக்கு பிறகு இன்னொரு மகன், இப்படி வாழையடி வாழையாக அதிகாரத்தில் ஆட்சியில் இருக்கவர்கள் கூடியவர்கள் மட்டுமே தொடர்ந்து அந்த சிம்மாசனத்தில் அமர்கிறார்கள் என்றால், ஒரு சாமானியன் கடைசி வரையில் போஸ்டர் ஒட்டக்கூடியவன், கொடி கட்டக்கூடியவன் கொடி கட்டி கொண்டேதான் இருக்க வேண்டுமா? போஸ்டர் ஒட்டி கொண்டேதான் இருக்க வேண்டுமா? ஒரு சாமானியன் ஒரு அரியணையில் ஏறுவதற்கு அமருவதற்கு இந்த திராவிட கட்சிகள் ஒருபோதும் வழிவிடுவதில்லை. தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காக கோடிக்கணக்கான பணங்களை கொள்ளையடித்து, கனிம வளங்களை கொள்ளையடித்து, மணலை அள்ளி திருடி விற்று, எதில் எடுத்தாலும் ஊழல், காற்றிலே ஊழல், மண்ணிலே ஊழல், இப்படி பல ஊழல்களை செய்த ஒரு குடும்பத்திற்கு நாம் வாக்களிக்க வேண்டுமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். சனாதனத்தை எப்படியெல்லாம் நகைப்பாக்கினார்கள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கடவுள் இல்லை என்பது இவர்களுடைய கொள்கை. ஆனால் இந்து கடவுள் மட்டுமே இல்லை என்பதுதான் இவர்களுடைய சித்தாந்தம். சனாதனத்தை ஒழிப்பேன், சனாதனம் டெங்குவோடு ஒப்பிட்டு பேசியது, மலேரியாவோடு ஒப்பிட்டு பேசுவது, கொரோனாவோடு ஒப்பிட்டு பேசியது, இதே போன்று பிற மதங்களை ஒப்பிட்டு இவர்களால் பேச முடியுமா? நாம் வழிபடக்கூடிய, நம் முன்னோர்கள் வழிபட்ட, அவர்களுக்கு மூதாதையர்கள் வழிபட்ட இந்த சனாதன தர்மத்தை எப்படியெல்லாம் இழிவாக பேசினார்கள். நம்மளுடைய கலாச்சாரம் சார்ந்த பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நம்மளுடைய மந்திரங்களை, நம்மளுடைய சாஸ்திரங்களை, நம்மளுடைய வேதங்களை எல்லாம் இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி பேசி வருகின்ற இவர்களுக்கா நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள்? இத்தாலியில் பிறந்து இங்கே வந்து இந்த இந்திய மண்ணில் ஆட்சி செய்யலாம் என்று நினைக்கின்ற அந்த இத்தாலியினுடைய குடும்பங்களுக்கா நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள்? ஒரு கணம் சிந்தியுங்கள். இந்த நாட்டை அறுபது எழுபது ஆண்டு காலம் பிடித்த சனி விலகியது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அரியணையில் ஏறினார்.
காங்கிரஸ் என்பது தமிழகத்தில் காணாமல் போனது. இந்திய அளவில் காங்கிரஸ் என்பது காணாமல் போனது. காங்கிரஸ் இல்லாத ஒரு பாரதம் உருவானது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கொடுக்கப்பட்ட பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது. ஆட்சி பொறுப்பேறினால் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவோம் என்றார்கள், கட்டினார். ஆர்டிகல் த்ரீ செவன்டி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இங்கு எல்லோரும் கேட்கிறார்கள், கோவில், மதம் இதை சார்ந்து மட்டும்தான் பிஜேபியா, இது மட்டும் இந்தியாவில் போதுமா, இது இதனால் மட்டுமே மனிதர்கள் வாழ்ந்திட முடியுமா என்றெல்லாம் பேசுகிறார்கள். வேலை வாய்ப்பினை உருவாக்கியிருக்கிறார், கிராமந்தோறும் குடிநீரை உருவாக்கியிருக்கிறார், மருத்துவ காப்பீடு திட்டம் உருவாக்கியிருக்கிறார், குழந்தைகளுக்காக செல்வமகள் திட்டம் உருவாக்கியிருக்கிறார். இப்படி பல திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள், இலவச கேஸ் மானியம், இலவச கேஸ், இப்படி பல திட்டங்களை மக்களுக்காக நிறைவேற்றியிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து ஐஎன்டிஏ இந்த கூட்டணி அவருக்கு குடும்பம் இல்லை என்று பேசுகிறார்கள். நூத்தி நாற்பது கோடி மக்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு குடும்பமாக இருக்கிறோம். அவர் நமக்கெல்லாம் குடும்ப உறுப்பினர். உள்ளத்தில் நிறைந்திருக்கிறார், எண்ணத்தில் நிறைந்திருக்கிறார். மக்கள் மனதில் குடிகொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமராக வர வேண்டும். இந்த திருட்டு கும்பலை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருட்டு கும்பலை, திராவிட கும்பலை விரட்டி அடிக்க வேண்டும். எப்படி கரையான் புற்று கட்ட கருநாகம் புகுந்து கொள்கிறதோ அதுபோல இந்த திராவிட கூட்டம் தமிழகத்திலே புகுந்து கொண்டு இங்கு இருக்கக்கூடிய தமிழர்களையும் தமிழ் கலாச்சாரங்களையும் சிறுக சிறுக அரித்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட கூட்டத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வர வேண்டும். ஒரு குடும்பம் மட்டுமே இங்கே நன்றாக கொழுத்து கோடிக்கணக்கான பணங்களில் புரண்டு தவழ்ந்து வாழ்கிறது என்றால் தலைமுறை தலைமுறைக்கும் சொத்து இருக்கிறது. வரும்பொழுது இந்த சென்னை மாநகருக்கு வரும்பொழுது வெறுங்கையோடு வந்த குடும்பம் இன்று உலக பணக்காரர் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது என்றால் யார் அப்பன் வீட்டு பணம், எப்படி வந்தது இந்த வருமானம், யார் சம்பாதித்து கொடுத்தது, இவற்றையெல்லாம் நியாயமான முறையில் சம்பாதித்திருக்க முடியுமா? நீங்கள் யோசித்து பாருங்கள்.
ஒரு சாதாரண தொழிலாளி, கூலி தொழிலாளி ஒரு நாள் வேலை செய்தார், அவருக்கு குறைந்தபட்ச ஊதியம் ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வைத்துக் கொள்வோம். ஆனால் இவர்களுக்கு இப்படி கோடிக்கணக்கான பணம் எங்கிருந்து எப்படி வந்தது? சிந்திக்க வேண்டும் மக்களே, நீங்கள் எல்லோரும் சிந்தியுங்கள். ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மாய வலையில் சிக்க வைத்து மதுக்களை குடித்து பிரியாணியை கொடுத்து ஓட்டு வாங்கி இவர்கள் அரியணையில் ஏறுவதற்காக மக்களை முட்டாளாக்கி ஏமாற்றி பிழைக்கின்ற இந்த திராவிட கூட்டத்தை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் விரட்டி அடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ஊழல் இல்லாத இந்தியா, ஊழல் இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெயர் உலக அரங்கிலே வர வேண்டும் என்று சொன்னால் பாரத பிரதமர் அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். தமிழ்நாட்டிலே கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும். இந்த திருட்டு திராவிட கூட்டங்களை மீண்டும் இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் வெற்றி பெற்றால் இந்த தமிழ்நாட்டை விற்று விடுவார்கள். கனிம வளங்கள் மேலும் கொள்ளையடிக்கப்படும். மணலையெல்லாம் திருடி இயற்கை வளங்களையெல்லாம் அழித்து கொழுத்த லாபத்தில் திரிகின்ற ஒரு கூட்டமாக உருவெடுத்துவிடும். ஆகையால் இந்த திருட்டு திராவிட கூட்டத்திற்கு சாவுமணி அடிக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பாரத பிரதமர் அவர்கள் பிரதமராக வர வேண்டும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது தமிழகத்திற்கு மிகவும் முக்கியத்துவம். மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது நம்முடைய உரிமை. ஆனால் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இந்த திராவிட கூட்டத்திற்கு வாக்களித்து தமிழகம், அதுவும் குறிப்பாக சென்னை மழையில் மூழ்கியது மறந்து விட்டோமா? அப்படி ஒருவேளை நீ மறந்து வாக்களித்து விட்டால் நீ மனிதனா? மீண்டும் இந்த திராவிட கூட்டத்தை நீ வெற்றி பெற செய்து இங்கே என்ன சுகத்தை மக்கள் அனுபவிப்பார்கள் என்று ஒரு கணம் சிந்தித்துப்பார்.
மனிதனை எப்படி முட்டாளாக்க வேண்டும் என்று அடுக்குமொழியால் வசனங்களை பேசி ஏமாற்றியதெல்லாம் அந்த காலம். இனி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது என்கின்ற காலம் உருவாகிவிட்டது. வாக்காளர்களே, அதுவும் குறிப்பாக முதல் முறை வாக்களிக்கக்கூடிய இளைய சமுதாயங்களே, சிந்தித்து வாக்களியுங்கள். திராவிடம் என்கின்ற சேற்றிலே வீழ்ந்து விடாதீர்கள். பன்னீர் என்னும் பாரத தேசத்தினுடைய சிந்தனையில் இணைந்து மீண்டும் பிரதமராக பாரத பிரதமர் அவர்களுக்கு வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.